அந்த மந்திரியும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கண்டத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இதுக்கான தீர்வை கண்டத்துறதுக்கு நினைக்கிறாரு. அப்போ அவர் வந்து அங்கே அந்த அரண்மனைக்கு பக்கத்துலேயே பணியாட்களை கூப்பிட்டு ஒரு அழகான நந்தவனம் பண்ணுறாரு. அந்த நந்தவனத்தில் வந்து அழகான ஒரு குளம் அமைச்சு அந்த குளத்தோட நீர் பரப்பு நீர் வந்து வெளியே தெரியாத மாதிரி, அந்த குளத்தில் இருக்கிற தண்ணி வெளியே தெரியாத மாதிரி அது ஃபுல்லாக முத்துக்கள் நிரப்பி அந்த குளத்தை மூடி வச்சிடுறாரு. ரொம்ப பூக்களும் அழகிய நறுமணங்களும் ரொம்ப விசேஷமாக வடிவமைக்கப்பட்ட அழகான ஒரு நந்தவனத்தை அவர் அமைக்கிறாரு. ஆமாம், அதுக்கப்புறம் அந்த ராஜாவை போய் அவர் சந்திக்கிறாரு. அப்போ ராஜாவை சந்திச்சுட்டு அவர் சொல்றாரு, ராஜா நீங்கள் வேட்டைக்கு வந்தது வெகு நாட்கள் வெகு வருடங்கள் ஆயிடுச்சு, நீங்கள் இங்கே வந்து இருக்க ஆரம்பிச்சுட்டு உங்களை பார்க்கறதுக்கு வேண்டி நாட்டு மக்களும் நாங்களும் ரொம்ப ஆர்வமோட இருக்கோம், ரொம்ப வருத்தப்படுறோம், நீங்கள் மக்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க நீங்கள் இல்லாதது, அதனால நீங்கள் ஒன்றும் வெளியில நாட்டை விட்டு வந்து மக்களை பாருங்க, நீங்கள் நாட்டுக்கு வந்து நாட்டை விட்டு வந்து வெகு நாள் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து நாட்டு மக்களை இதை பாருங்க, உங்களோட பிறந்தநாள் வரப்போகுது, உங்களுக்கு வேண்டிய ஒரு கிஃப்டாக நான் வந்து ஒரு உங்களுக்கான ஒரு அழகான நந்தவனம் அமைச்சிருக்கிறேன், நீங்கள் அந்த நந்தவனத்தை வந்து பார்க்கணும் ராஜா, கண்டிப்பாக நீங்கள் வரணும், நீங்களும் உங்கள் மனைவிகளும் பிள்ளைகளும் நீங்கள் வரணும், நாட்டு மக்களையும் எல்லாரையும் வந்து நீங்கள் பார்க்கணும், இந்த குடிலை விட்டு நீங்கள் தயவு செஞ்சு வாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ராஜாட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. ராஜாவும் வெகு வருடங்கள் ஆனதுனால அவருக்கும் வேறு வழி இல்லை, மந்திரி இவ்வளோ தூரம் சொன்னதுனால சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி மந்திரி சொன்ன நிபந்தனைக்கு அவரும் ராஜாவும் அவரோட மனைவியும் குழந்தைகளும் வர்றாங்க. அப்போ மந்திரி வந்து அந்த அழகான நந்தவனத்தை கூட்டிகிட்டு போறாரு. அந்த நந்தவனத்தை பார்த்து வெகு காலம் அந்த குடிலும் அந்த ஒரே சூழ்நிலையில இருந்த அந்த ராஜாவுக்கும் அவரோட மனைவியும் பிள்ளைகளுக்கும் அந்த நந்தவனத்தை பார்த்ததும் பெரும் மகிழ்ச்சி ஆயிருது. இவ்வளோ அழகான நந்தவனம், அழகான மரங்கள், அழகான பறவைகள், அழகான அந்த சுற்று சுற்றுவட்டம் முழுவதும் அவ்வளோ பசுமையும் மலர்களும் இயற்கையும் சூழ்ந்த ரம்யமான ஒரு சூழ்நிலையில அழகான அந்த இடத்த பார்த்து அவங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சி ஆயிருது. அப்படி இருக்கையில தான் நல்ல சூரிய வெளிச்சத்துல ஒரு முத்துக்களோட ஒரு குளம் தெரியுது. அது குளங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இந்த மந்திரி முத்துக்கள் பரப்பி வச்சிருந்தாரு இல்லைங்களா அந்த குளத்துல. அப்ப அந்த குளத்துல இருக்கிற முத்துக்கள் வந்து சூரிய பிரகாசம் விட்டு நல்லா மிளிருது, நல்லா ஒளி விட்டு கதகதான கண்ணுக்கு நல்லபடியா அந்த திளங்குதுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி திளங்கிட்டு இருக்கு. அப்ப அதை பார்த்ததையும் இந்த ராஜாவும் ராணியும் என்னங்க அவ்வளோ ஒரு ரம்யமா அழகா இருக்கே சூழ்நிலையும் அந்த முத்துக்கள் அவ்வளோ அழகா இருக்கே, இது இது என்ன மாதிரி இடம்னு அவங்களுக்கு அந்த இடத்த பார்க்கறதுக்கான ஆர்வத்துல ராஜாவும் மனைவியும் வர்றாங்க. வந்தப்போ ராஜாவோட மனைவி அந்த முத்துக்களோட அழகை பார்த்துட்டு அந்த முத்துக்களை வாடுறதுக்கு வேண்டி அவங்க அந்த முத்துக்கள் இருக்கிற இடத்துக்கிட்ட போய் முத்துக்கள் எடுக்கிறதுக்கு வேண்டி உள்ள இறங்குறாங்க. அது இறங்கும் போது தான் தெரியுது அந்த முத்துக்களுக்கு அடியில தண்ணீர் இருக்குது அப்படின்னு. அந்த தண்ணீருக்குள்ள இறங்கி அந்த முத்துக்களை அவங்க எடுக்கிறதுக்குள்ள போகும்போது அந்த அவங்களுக்கு தான் தண்ணியில கண்டம்னு சொல்லியிருந்தவங்களாம். அப்ப அந்த தண்ணிக்குள்ள போயிட்டு அந்த ராணி வந்து உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணீரை விட்டு வெளியே வரவே இல்லை. ராஜாவுக்கு ரொம்ப கவலையாயிருது. தண்ணிக்குள்ள போனா அப்பதான் அவருக்கே மைண்டு ஸ்டக் ஆகுது. ஐயோ இதுக்கு அடியில தண்ணி இருக்கா, நம்ம மனைவிக்கு தான் தண்ணியில கண்டமே, தண்ணி பார்த்தா ஆகாதே, தண்ணி இதுக்குள்ள இருந்து எப்படி இங்க வந்தது, யார் பண்ணின வேலை இது அப்படின்னு அவர் ரொம்ப மன வருத்தப்பட்டு என்னோட மனைவி எனக்கு இப்பவே பார்த்தாகணும், என்னோட மனைவி எனக்கு உடனே வேணும் அப்படிங்கிற மாதிரி அவரு அங்க இருக்கிற பணியாட்களை எல்லாம் கூப்பிட்டு உடனடியே அந்த தண்ணி அப்புறப்படுத்துங்க, எனக்கு என்னோட மனைவி காப்பாத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற தண்ணி காவலாளிகள் பூரா வந்து அந்த தண்ணி பூரா அப்புறப்படுத்திட்டு பார்த்தா அங்க வெறும் தவளைகள் மட்டும்தான் இருக்குது, அவரோட மனைவியை காணோம்.
அந்த தவளைகளை மட்டும் பார்த்த ராஜாவுக்கு ரொம்ப ஆத்திரமும் கோபமும் வருது. இந்த தவளைகள் தான் என்னோட மனைவியை சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அங்கே இருக்கிற காவலாளிகளை கூப்பிட்டு இந்த தவளைகள் பூரா எல்லாரையும் எல்லா தவளைகளையும் இந்த குளத்துல இருக்கிற எல்லா தவளைகளையும் கொன்றுங்க அப்படின்னு சொல்றாரு. அத்தனை தவளைகளும் அங்கிருந்து கொல்லப்படுது. அப்பவும் அவருக்கான ஆத்திரம் அடங்கலை. ஏன்னா அவரோட பிரியப்பட்ட மனைவி, ஆசை மனைவி அவரை விட்டு போனதுனால அவருக்கு அந்த ஆதங்கம் தீரவே இல்லை. அதனால நாட்டில் உள்ள அத்தனை தவளைகளையும் அழிக்க சொல்லிடுறாரு. நாட்டில் எங்கே பார்த்தாலும் தவளைகள் முழுவதும் வீரர்களை விட்டு அழிக்கப்படுது. அந்த நாட்டில் இருக்கிற தவளைகள்ல மொத்த பங்கும் அழிஞ்சு தவளைகளே இல்லாத ஒரு ராஜ்யமாகுது. அப்போ பாக்கி உள்ள தவளைகள் வந்து தப்பிச்சு போன தவளைகள் வந்து அந்த தவளைகளுக்கு ஒரு அரசன் இருப்பார் இல்லைங்களா, அந்த தவளையோட ராஜா கிட்ட போய் அந்த தவ த தவளைகள் வந்து அவங்களோட கோரிக்கையை சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம இனத்தையே அழிச்சிட்டு இருக்கிறாரு இந்த ராஜா, நீங்க தான் எங்களுக்கு ஒரு தீர்வு வழங்கணும், நம்ம இனத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு வழி சொல்லணும்ட்டு இந்த ராஜா கிட்ட போய் தவளைகள் ராஜா கிட்ட போய் தவளைகள்லாம் போய் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ தவளை ராஜாவும் போய் இந்த பரிசுத் ராஜாவை போய் பார்க்க போறாரு. அப்போ அப்பவும் காவலாளிகள் இந்த ராஜா தவளை பார்த்ததையும் கொல்ல போறாங்க. இருந்தாலும் நான் ஒரு ராஜா தவளை, எனக்கு வந்து உங்க அரசரை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால சரின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட அந்த தவளை கொண்டு வராங்க. அந்த தவளையும் சொல்றாரு, நீங்க வந்து உங்க மனைவி யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க, என்னோட மகள் தான் உங்களுடைய மனைவி, என்னோட மகளுக்கு இதே வேலை தான், அவ வந்து தவளைகளின் இளவரசி அவள். ஆனா அவள் வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அவளுக்கு வந்து ஒரு முனிவர்கிட்ட வரம் இருந்து வாங்கின வாங்கின வரம் தான் அது. ஒரு முனிவர்கிட்ட தவம் இருந்து கிடைத்த வரம் தான் அவளுக்கு வந்து பெண் உருவம் எடுக்கிறது. அவ வந்து இந்த மாதிரி பெண் உருவம் எடுத்து நிறைய அரசர்களோட அவ இந்த மாதிரி வாழ்க்கை நடத்துவா. அவளுக்கு அந்த வாழ்க்கை போர் அடிச்சிருச்சுன்னா அவ அந்த குளத்துல வந்து குதிச்சிட்டான்னா அவ தவளையா போயிடுவா. இதுதான் அவ பண்ணிட்டு இருக்கிறது. நீங்க மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய ராஜாக்கள் கிட்ட அவ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா. அவ அவளுக்கு அந்த வாழ்க்கை போர் அடிக்கையில வந்து தவளையா மாறிடுவா. ஆனா என்னன்னு தெரியல, உங்களை ரொம்ப பிடிச்சதுனாலதான் அவ இத்தனை காலம் குழந்தை குட்டிகளோட உங்க கூட அவ ரொம்ப நாள் வாழ்க்கை நடத்திட்டு இருந்திருக்கா. இப்போ அவ வந்து அவளோட சாபம், அவ தண்ணிக்குள்ள குதிச்சதுனால அவ தவளையா மாறிட்டா. இனி அவங்க மனைவி வந்து உங்களுக்கு மனைவியா கிடைக்க மாட்டா. அதுக்கு வேண்டி நீங்க இந்த தவளை இனத்தையவே அழிக்கிற தப்பில்லையே ராஜா. என் மகள் செஞ்ச தவறுக்காக நீங்க இந்த தவளை இனத்தையவே அழிக்கக்கூடாது, நீங்க இந்த தவளை இனத்தை விட விட்டுறணும் அப்படின்னு, அழிக்கக்கூடாது அப்படின்னு அந்த தவளையோட ராஜா வந்து ராஜா கிட்ட ரெக்வஸ்ட் பண்றாரு. அப்பவும் இந்த ராஜாவுக்கு கோபம் அடங்கல. என்னோட மனைவி வந்து இறக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில இந்த தவளைகளும் தான் காரணம் அப்படிங்கிறத அவர் நம்பிட்டு இந்த ராஜாவா வந்த தூது வந்த ராஜா தவளையும் அவர் கொண்டாடுறாரு. அப்புறம் அவருக்கு அவர் மனைவி கிடைக்காத சோகத்திலையும் அவர் வெகு நாள் இப்படியே வாழ்க்கை ரொம்ப விரக்தியா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் பசங்களாம் கொஞ்சம் பெருசானதே அவர் என்ன பண்றாரு, மூத்த மகனுக்கு அவரோட முடி சூடிட்டு அந்த நாட்டை விட்டு நான் துறவரம் போறேன், எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல, என்னோட மனைவியும் இல்லை, அவருக்கு ரொம்ப பிரியப்பட்ட மனைவி, அதனால எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல, மனைவி இல்லாத வாழ்க்கை வாழ பிடிக்காதனால அவர் சீக்கிரமா மூத்த மகனுக்கு அவரோட அரியணையை கொடுத்துட்டு அவர் துறவரத்துக்காக காட்டுக்கு போயிடுறாரு. அவரோட கதை அதோட முடிஞ்சுது. இப்ப பாத்தீங்கன்னா அரியணை ஏறிய இந்த மகனோட கதைக்கு வரலாம். இந்த மகன் வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவரும் நல்ல ராஜா மாதிரி நல்லபடியா ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. மக்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு ராஜாவா இருக்கிறாரு. பிரஜைகள் எல்லாம் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில எப்படி பார்த்தாலும் அப்பாவோட குணாதிசயங்கள் அம்மா அப்பாவோட குணாதிசயங்கள் பசங்களுக்கும் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி அந்த பையனுக்கும் வந்துட்டு ராஜா மாதிரியே வேட்டையாடுதல்ங்கிறது அவனு அவருக்கு வந்து ரொம்ப பொழுதுபோக்கான ஒரு விஷயமா இருந்திருக்குது இந்த ராஜகுமாரனுக்கும். அப்ப இவர் என்ன பண்றாரு, அப்பா மாதிரியே வேட்டைக்கு போறாரு. வேட்டைக்கு போற பக்கம் அதே மாதிரி அடர்ந்த வனப்பகுதிக்கு அவர் வேட்டைக்கு போகல அங்க இது மாதிரி ஒரு அழகான புள்ளிமானை பாக்குறாரு. அவங்க அப்பா பண்ணுற மாதிரியே பையனும் அந்த புள்ளிமானை துரத்திட்டு பின்னாடி போற அப்படி வெகு தூரம் போனதும் அந்த புள்ளிமானை அவரால் பிடிக்கவே முடியல. அப்பதான் அந்த தேரோட்டியா இருக்கிற குதிரை ஓட்டியா இருப்பாங்கல்ல, அவரு சொல்றாரு, இந்த குதிரைகளை வச்சுட்டு நம்மளால அந்த மாதிரி மான்களை பிடிக்க முடியாது இளவரசரே. நம்ம பக்கத்துல ஒரு மகரிஷி வந்து வாமி குதிரைகள் அப்படின்னு சொல்லி நல்லா பிராக்டிஸ் பண்ணின குதிரைகள் அவர் வந்து வளர்த்திட்டு வர்றாரு. அந்த மாதிரி குதிரைகள் இருந்தால் மட்டும்தான் இந்த மான்களோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து நம்மளால போய் பிடிக்க முடியும் மான்களை. நம்ம குதிரைகளை வச்சு நம்மளுக்கு இது போர்க்களத்துல அப்படியெல்லாம் நிற்கிற குதிரைங்க, இதுகளை வச்சு நம்மளால அந்த மானோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. பயிற்சி அளிக்கப்பட்ட குதிரைகள் இருந்தால் மட்டுமே அந்த மான்களை பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டது இளவரசர், ஓ அப்படி ஒரு குதிரை இருக்கா, எங்க இருக்கு அந்த ஆசிரமம், உடனே நம்ம அங்கே போய் ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி அந்த முனிவரோட ஆசிரமத்துக்கு போறாங்க. அந்த முனிவர் ஆசிரமத்துல அழகான ரெண்டு வெள்ளை வாமி குதிரைகள் அப்படின்னு பயிற்சி அளிக்கப்பட்ட ரெண்டு குதிரைகளை அங்கே பார்க்குற அப்படி பார்த்த உடனே இளவரசருக்கு ரொம்ப பிடிச்சும் போயிருது. அந்த குதிரைகளை பார்த்ததும் அது அவ்வளோ கம்பீரமா அழகா வெள்ளை குதிரைகள் அவ்வளோ அற்புதமா இருக்குது. உடனே அவர் வந்து அந்த முனிவர்கிட்ட கேட்குறாங்க, நான் இந்த நாட்டோட இளவரசர், இப்போ ராஜாவா இருக்கிறேன், எனக்கு வந்து வேட்டைக்கு போறதுக்காகவோ என்னோட தேவைகளுக்கு வேண்டி இந்த குதிரைகள் எனக்கு தேவைப்படுது, நீங்க இந்த குதிரைகளை எனக்கு தர வேணும், எனக்கு தேவைப்படுகிறதுன்னு இந்த மாதிரி கேட்குற அப்படி நம்ம இளவரசர். உடனே முனிவரும், ஏன்னா அந்த நாட்டோட ராஜா இளவரசர் எல்லாமே அவர், அவர் கேட்டுட்டு நம்ம ஒரு விஷயம் வந்து மறக்க முடியாது இல்லைங்களா, அதனால சரி நான் ஒரு நிபந்தனையோட உங்களுக்கு இந்த குதிரையை தர்றேன், நீங்க தாராளமாக எடுத்துட்டு போய்க்கலாம் அப்படின்னு அந்த முனிவரும் சொல்றாரு. என்ன நிபந்தனைன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட தேவை முடிஞ்சது இந்த குதிரையை நீங்க திருப்பி எங்கிட்டே கொண்டு வந்து தந்துடணும், ஆஹ் எக்காரணம் கொண்டு இந்த குதிரையை நீங்க வச்சுக்கூடாது, உங்களோட தேவை முடிந்தது இந்த குதிரையை எனக்கு வந்து திருப்பி தந்துடணும் அப்படின்னு முனிவரும் சொல்றாரு. இதை கேட்டதும் இளவரசர், ஓ அவ்வளோதான விஷயம், சரி பாத்துக்கலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி குதிரையை எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. மறுபடியும் இவங்க அந்த காட்டு பூரா இந்த வாமி குதிரைகளை வச்சு அவங்க காடு பூரா சுத்தி பார்க்கல மறுபடியும் இந்த புதருக்குள்ள இருக்கிற அந்த மானை கண்டுபிடிக்கிறாங்க. மறுபடியும் மானை துரத்துறாங்க. மானை துரத்தி இந்த குதிரைகள் அந்த மானுக்கு ஈடு கொடுத்து ஓடுது. மானை வேட்டையாடி எடுத்துடுறாங்க. மானை வந்து அவங்களோட தேர்ல போட்டு வாமி குதிரையோட அவர் வந்து அரண்மனைக்கு வர பார்க்குறாரு. அப்ப அந்த தேரோட்டி சொல்ற அப்படியே, இளவரசரே ராஜாவே, இந்த குதிரைகள் வந்து நம்ம ஓசு வாங்கின குதிரை, அந்த முனிவர்கிட்ட நம்ம வந்து கடன் வாங்கின குதிரை, நம்மளோட தேவை முடிஞ்சதோ அவருக்கு நம்ம கொடுக்கறதா வாக்கு கொடுத்துருக்குறோம், இந்த குதிரைகளை கொண்டு போய் நான் அந்த முனிவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வரலாமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்ப இவரு ராஜா வச்சே அவர் என்னங்கிறாரு, இந்த குதிரையெல்லாம் இப்ப அவர்கிட்ட எல்லாம் கொடுக்க தேவையில்லை, நான் தான் இந்த நாட்டோட ராஜா, எனக்கு தான் இந்த மாதிரி குதிரைகள் தேவை, அவருக்கு எதுக்கு, முனிவருக்கு எதுக்கு சும்மா அவரோட குடியில கட்டி வைக்கிறதுக்கு இவ்வளோ அழகான அற்புதமான திறமையான குதிரைகள் அவருக்கு தேவையா, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம குதிரையை எடுத்துட்டு மானையை எடுத்துட்டு அரண்மனைக்கு கிளம்பு அப்படின்ட்டாரு. அவருக்கும் ராஜா சொன்னதுனால ஒன்றும் மறுக்க முடியாது, தேரோட்டிகளுக்கும் பணியாட்களுக்கும் ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால அவங்களும் அந்த வாமி குதிரைகளும் அவங்க தேர்ல வந்த குதிரைகளும் இந்த மானை எடுத்துட்டு அவங்க அரண்மனைக்கே திரும்பிடுறாங்க. ஒரு ஒரு வாரம் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது, இரண்டு மாதம் ஆகுது. இந்த முனிவர் வந்து அந்த வாமி குதிரைகள் திரும்ப கொண்டு வருவார், ராஜா கொண்டு வருவார்னு காத்துட்டே இருக்கிறாங்க. அந்த குதிரைகளை கொண்டே வரல ராஜா. அந்த முனிவரும் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏன்னா அவரு அவ்வளவு பயிற்சி கொடுத்து அவருக்கு வேணுங்கிறதுக்கு வேண்டி அவரோட குதிரைகளை அவர் வளர்த்திட்டு இருக்கிறாரு. அவருக்கு தேவை இருக்குதோ இல்லையோ அது அவருடைய உடு உரிமை, அவருடைய உடைமை. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா அவரோட சிஷ்யங்களை அனுப்பி வைக்கிறாரு. போய் இந்த ராஜா கிட்ட போய் கேட்டு என்னோட குதிரைகளை மீட்டு கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சிஷ்யர்கள் போய் ராஜா கிட்ட சொல்றாங்க, நான் இந்த மாதிரி இந்த முனிவரோட ஆசிரமத்துல இருந்து வர்றேன், நீங்க குதிரையை வந்து எங்க முனிவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க, உங்களோட தேவை முடிஞ்ச திருப்பி செலுத்துறதா நீங்க வாக்கும் கொடுத்துருக்கீங்க, வா வாக்கு கொடுத்து இப்ப மாசங்கள் ஆகுது, எங்க குதிரை எங்களுக்கு வேணும்னு எங்க முனிவர் கேட்டாரு, நீங்க தயவு கூர்ந்து தர வேணும் ராஜா அப்படின்னு போய் அந்த பசங்க அந்த சிஷ்யர்கள் போய் கேட்குறாங்க. உடனே ராஜா அப்பவும் இதே ஆணவத்தோட என்னங்கிறாரு, அல்ல இந்த குதிரையெல்லாம் தர முடியாது, என்ன உங்க மகரிஷி என்ன அந்த கிழவனுக்கு இந்த இவ்வளோ அழகான அற்புதமான பயிற்சி அளிக்கப்பட்ட குதிரை அவருக்கு எதுக்கு தேவைப்படுது, நாட்டோட ராஜா நான், இந்த மாதிரி குதிரைகள் எங்கிட்ட தான் இருக்கணும், அவருக்கு தேவைப்பட்ட அவரை சுமக்கிறதுக்கு ரெண்டு கழுதைகளோ இல்லை என்னோட தொழுவத்தில் இருக்கிற ரெண்டு வயது முதிர்ந்த குதிரைகளோ வேணா நான் தர்றேன், அதை வேணா கொண்டு போய்க்கோங்க, இந்த குதிரையை என்னால் கட்டாயமா தர முடியாது அப்படின்னு அந்த ராஜா சொல்லிடுறாரு. அப்புறம் வேற வழி இல்லாமல் சிஷ்யர்கள் வந்து அந்த முனிவர்கிட்ட விஷயத்த சொல்றாங்க. முனிவருக்கு உடனே கோபம் வருது. நான் என்னோட குதிரையை நான் கேட்டதை எனக்கு திருப்பி தர மாட்டேங்கிறாருன்னு யாருக்கா இருந்தாலும் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அவருக்கும் கோபம் வந்துட்டு அவர் போறாரு. போய் ராஜா கிட்ட போய் இந்த மாதிரி சொல்றாரு, நீங்க பண்றது சரியா ராஜா, நீங்க ஒரு நாட்டோட ராஜாவா இருந்துட்டு இப்படி நீங்க வந்து வாக்கு மாதிரி பேசலாமா? எனக்கு வந்து நீங்க உங்க தேவைக்கு வேண்டி நான் எங்கிட்ட இருக்கிற ஒரு குதிரையை கொடுத்தேன், நீங்க வந்து உங்க தேவை முடிஞ்சதே அதை நீங்க எனக்கு திருப்பி தரணும். ஆனா இப்ப வந்து நான் கேட்கும்போது நீங்க இந்த மாதிரி என்னோட சிஷ்யர்கிட்டையும் சொல்றீங்க, நானே அதனால நேரடியாக வந்தேன், தயவு செஞ்சு என்னோட குதிரையை தாங்க, நான் என்னோட ஆசிரமத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த முனிவர் கேட்கிறாரு. அந்த முனிவர்கிட்டையும் ராஜா அந்த சிஷ்யர்கிட்ட சொன்ன அதே பதில தான் சொல்றாரு. உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு அற்புதமான குதிரைகள், உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, இந்த குதிரை எனக்கு தான் பயன்படும், நான் வந்து அரண்மனையில ராஜாவா போருக்கு போறேன், வேட்டைக்கு போறேன், இந்த குதிரை எனக்கு தேவைப்படும், நீங்க அரண்மனை உங்களோட குடியில கொண்டு போய் இவ்வளவு அற்புதமான குதிரைகளை சும்மா கட்டி போடுறதுக்கு வேண்டி நான் இந்த குதிரைகளை தர முடியாது, உங்களை சுமப்பதற்கு குதிரை வேணும்னா ரெண்டு கழுதை தர்றேன், இல்லை நாலு குதிரை என்னோட தொழுத்துல இருக்கிற நாலு குதிரைகளை வேணாலும் நான் தர்றேன், ஆனா இந்த குதிரைகளை எனக்கு தர முடியாது, இந்த குதிரை எனக்கு வேணும் அப்படின்னு அந்த ராஜா சொல்றாரு. உடனே முனிவருக்கு பயங்கரமா கோபம் வந்துடுது. எனக்கு என்னுடைய குதிரைகள் தான் வேணும், அதுக்கு ஈடா நீங்க எதை கொடுத்தாலும் என்னால ஏத்துக்க முடியாது, நீங்க இந்த குதிரையை தரலைன்னா நீங்க என்னோட சாபத்துக்கு ஆளாக நேரும், தயவு செஞ்சு என்னோட குதிரை கொடுங்கன்னு அப்பவும் வான் பண்றாரு. அப்பவும் இந்த ராஜா வந்து விட்டு கொடுக்கறதாவே இல்லை. விட்டு கொடுக்காதனால என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த அவரோட கமண்டலம், முனிவர்கள் எல்லாம் கமண்டலம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த கமண்டலத்துல இருக்கிற நீரை தெளிச்சு அவர் மேல சாபம் பண்றாரு. என்னோட குதிரையை தராதவன் இங்கேயே மடிஞ்சு போட்டுங்கிறாரு. அந்த ராஜாவும் அங்கேயே அட்டாக் வந்து இறந்துடுறாரு. அவர் கீழே விழுந்து அந்த ராஜா அங்கே உயிர் உயிர் விட்டுறாரு. உயிர் விட்டதும் முனிவரும் அவரோட அரண்மனைக்கு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ராஜா இறந்தா அடுத்த ராஜா வரணும் இல்லைங்களா ஆட்சிக்கு, அதே மாதிரி இந்த ராஜா இறந்ததையும் அவரோட தம்பி ஆட்சிக்கு வர்றா. அப்படி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் முனிவரும் வெயிட் பண்றாரு. சரி இவங்களோட அந்த ஆட்சி பொறுப்பு இதெல்லாம் முடிஞ்சிட்டு நமக்கு கொஞ்சம் காலதாமதம் விட்டுட்டு போய் இந்த பையன்கிட்ட நம்மளோட குதிரை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் டைம் எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாச காலம் விட்டுட்டு அவர் மறுபடியும் இதே அரண்மனைக்கு வர்றாரு. அந்த இறந்த ராஜாவோட தம்பி இப்போ அரசரா இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து கேட்குறாரு, என்னோட குதிரை இப்படி உங்க அண்ணன் வாங்கிட்டு வந்தாங்க, வேட்டைக்கு போறதா கொண்டு போயிட்டு வேட்டையாடிட்டு அவர் அந்த குதிரையை தரமாட்டேன்னு உங்க அரண்மனையிலேயே கட்டி வச்சிருக்காரு, எனக்கு இப்போவும் என்னோட குதிரை வேணும், உங்க அண்ணன் கிட்ட சொன்னதான் நான் உங்ககிட்டயும் சொல்றேன், எனக்கு என்னோட குதிரை வேணும், தயவு செஞ்சு என்னோட குதிரையை கொடுத்து விடப்பா, நான் என்னோட ஆசிரமத்துக்கு கொண்டு வரேன். அதே மாதிரி அவங்க அண்ணன் என்ன சொன்னானா அதே பதில தான் இந்த தம்பிக்காரனும் சொல்றான். இந்த குதிரை உங்களுக்கு தர முடியாது, நீங்க முனிவரா இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த குதிரை, இந்த குதிரை உங்களுக்கு வயசானவருக்கு வேணும்னா நாங்க எங்க இதுல இருக்கிற குதிரைகளை வேணாலும் நாங்க தர்றோம், இந்த குதிரை எங்களுக்கு தேவை, எங்க அரண்மனைக்கு இவ்வளவு நல்லா கம்பீரமான குதிரை எங்களுக்கு தேவைதான், எங்க அண்ணன் சொன்னது கரெக்டு தான், ஓ எங்க அண்ணனையும் வேற நீங்க கொண்டு வந்தது நீங்க தானா, எங்க அண்ணனுக்கு ஏதோ அட்டாக் வந்து இறந்துட்டாரு நாங்க நினைச்சோம், உங்களோட சாபத்துல தான் இறந்துருக்கிறாரா, நீங்க முதல்ல எங்க அண்ணனை சபிச்சு கொன்னது தப்பு, ரெண்டாவது இந்த குதிரைகளை கேட்கறது அதை விட தப்பு, அதனால நான் இப்பவே உங்க மேல அம்பெய்து நான் உங்களையும் நான் கொல்ல போறேன், நீங்க தான் இப்படி பண்ணுனதா எங்க அண்ணனை அப்படின்னு அவருக்கு ரொம்ப அந்த இளவரசனான ராஜாவுக்கும் ரொம்ப கோபம் வந்துருது. உடனே அவர் அம்பு எடுத்து இந்த முனிவர் மேல விட பாக்குறாரு. அந்த அம்பு அப்பாவும் முனிவர் சொல்றாரு, ஒரு நிமிஷம் நில்லு தம்பி, இந்த அம்பு நான் வந்து எந்த தவறும் செய்யாத என் மேல நீ இந்த அம்பை பிரயோகிக்கிற, இந்த அம்பு என் மேல வந்து பாயாது, நீ செய்த தவறு அது உன் பிள்ளையை தான் போய் சேரும், நீ இந்த அம்பு என் மேல எய்தினா அந்த புறத்தில் இருக்கிற பத்து வயது மகனானா உன் மகன் மார் மீது தான் இந்த அம்பு போய் விழுகும், என் மேல படாது, தயவு செய்து இந்த அம்பை விடாதேன்னு அவர் எச்சரிக்கை பண்றாரு. அந்த எச்சரிக்கை எதுவுமே அந்த இளவரசனான ராஜா கேட்கறதா இல்லை. உடனே அவர் அம்பை எடுக்கிறாரு. அவரோட முன்கோபத்தினால அம்பை எடுக்கிறாரு. அம்பை எய்ய அம்பை விடுறாரு. அம்பை எய்தது நேராக முனிவர்கிட்ட போகல. முனிவர் அப்பவும் கமண்டலத்துல இருந்து ஒரு தண்ணி அவர் மந்திரம் ஜெபிச்சு தண்ணியை மேலே தெளிக்கிறார் அம்பு மேலே. அந்த அம்பை முனிவர்கிட்ட வந்து அப்படியே கிராஸ் பண்ணி நேராக அந்த புறத்தில் இருக்கிற அவரோட பத்து வயது சிறுவன் மகன் விளையாண்டுட்டு இருக்கிறாரு. அவர் மேலே போய் பாஞ்சு அந்த மகனை அந்த இடத்துலயே உயிர் துறந்துடுறாரு. இந்த செய்தி வந்து காவலாளிகள் அரசர்கிட்ட சொல்றாங்க. அரசே, நம்மளோட இளவரசன் குட்டி இளவரசன் அம்பை இது இறந்துட்டா அப்படி ஸ்பாட்லயே ஆள் இறந்துட்டா அப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து தொழில் அவங்களோட பணியாட்கள் சொல்லாது. இவருக்கு அதை விட கட்டுப்பாயிருது. இந்த ஆள் என்ன ஃபர்ஸ்ட் எங்க அண்ணனை கொன்னா, இப்போ என் மகனை கொன்னுட்டா, இப்போ வந்து அந்த குதிரை கேட்கறேன். அப்பவும் அவங்க என்ன தப்பு பண்ணுனாங்கிறது அவங்களுக்கு ஞாபகம் இல்லாம அவர் மறுபடியும் முனிவர் மேலேயே ஆத்திரப்படுறாரு. மறுபடியும் அவர் என்ன பண்றாரு, அம்பு எடுத்து விட்டாதானே நீங்க அந்த அம்பை திசை மாதிரி விடுறீங்க, அந்த சைடு இந்த சைடு, நான் பக்கத்துல இருக்கிற ஈட்டி எடுத்து இல்ல வாள் எடுத்து நான் இப்பவே உங்க தலையை கொய்தர்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு இடுப்புல இருக்கிற உரை வாள் எடுத்து அவர் முனிவரோட கழுத்தை வெட்டுறதுக்கு வேண்டி வாள் எடுத்துட்டு ஓங்குறாரு. வாழை ஓங்குனது அப்பவும் முனிவர் என்ன பண்றாரு, கமண்டலத்துல இருக்கிற நீரை மந்திரம் ஜெபிச்சு அவர் மேல தெளிக்கிறாரு. அந்த வாள் ஓங்குன கையோடவே அவரை கை அப்படியே ஆயிருது. அந்த க வாளை பிடிச்ச ஓங்குன வாளோடவே அவர் கை அப்படியே ஸ்ட்ரக் ஆயிருது. அதை இந்த காலத்துல நம்ம சொல்லுவாங்களா ஸ்ட்ராக் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவருக்கு வந்து ஸ்ட்ராக் மாதிரி வந்துட்டு செயல் இழந்துடுறாரு. அவரோட கை கால் வராம அவர் எந்த பொசிஷன்ல நின்னாரோ அப்படியே நின்னுறாரு. அவரால் ஒரு மூமெண்ட்டும் பண்ண முடியல. இதை பார்த்ததையும் அங்க இருக்கிற எல்லாரும் போய் அந்த ராணி கிட்ட சொல்றாங்க. இவரோட மனைவி ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களோட போய் சொல்றாங்க, உங்க முனிவர் வந்து இப்படி சாபமிட்டதுனால ராஜா கை கால் வராம ஸ்தம்பிச்சு நிக்கிறாரு, நீங்க உடனே வந்து பார்க்கணும்னு. அந்த ராணி பதறி அடிச்சு ஓடி வர்றா. இந்த இளவரசனா இருந்த இந்த ராஜாவா இருந்த அவரோட மனைவியான ராணி பதறி அடிச்சு ஓடி வர்றாங்க. அவங்க வந்து பார்க்கல அவரோட கணவர் வாழை தூக்குன பொசிஷன்ல அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிக்கிறாரு. முனிவர் அங்க இருக்கிறாரு. முனிவர்கிட்ட போய் இந்த மனைவி வந்து இந்த ராணி வந்து கேட்கறாங்க, என்னோட கணவருக்கு சாப விமோசனம் தரணும், அவர் அறியாம செய்த தவறுக்கு நீங்க சாப விமோசனம் தரணும்னு சொல்லிட்டு அவர் போய் கேட்கறாரு. அப்போ இவர் வந்து இந்த கையை ஸ்ட்ரக்காகி நின்னதுலயே இந்த ராஜாவுக்கு வந்து உள்ளுக்குள்ள யோசிக்கிறாரு, ஓ நம்ம பண்ணினது தப்போ. இப்பதான் அவர் வந்து அதை அனலைஸ் பண்றாரு, நம்ம பண்ணினது தப்போ, அண்ணன் பண்ணதும் தப்பு, அதே தவறை தான் நம்மளும் பண்ணியிருக்கிறோமோ, அவரோட குதிரையை நம்ம பிடுங்கி வச்சுட்டு இவ நம்ம அவர் மேல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிறத அவர் உள்ளுக்குள்ள மூளையில உள் உள்ளுக்குள்ள அவர் நினைச்சிட்டு இருக்கிறது முனிவருக்கு வந்து இது கேக்குது. அப்ப முனிவரும் என்னைக்கு அவன் அவன் தான் செய்த தவற வெளியே காட்டணும்னு இல்லை, மனசார உணர்ந்தாலோ அன்னைக்கே அவங்களுக்கு அதுக்கான சாப விமோசனம் கிடைச்ச மாதிரிதான் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு என்ன பண்றாரு, அவரோட மனைவி வந்து இதுக்கு ஒரு சாப விமோசனம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்களே, உடனே என்னங்கிறாரு, நீ உத்தமியம்மா, நீ வந்து உன் கணவரோட அந்த வாளை நீ வாங்கி வச்சிட்டீன்னா அவரோட சாப விமோசனத்துல இருந்து வெளியே வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி முனிவர் சொல்றாரு. அந்த பொண்ணும் அந்த அரசர்கிட்ட இருக்கிற வாளை வாங்கி வச்சதும் அவர் நார்மல் நிலைக்கு வர்றாரு. அப்ப அவங்க செஞ்ச தவறை வந்து அவர் உணர்ந்துடுறாரு. ரெண்டு பேரும் அந்த ராணியும் அந்த ராஜாவும் சேர்ந்து முனிவர் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க, நாங்கள் சரியாம தெரியாம செய்த தவறை மன்னித்து எங்களை அந்த சாப விமோசனத்திலேருந்து விடுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் காலில் விழுந்து முனிவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. முனிவரோட அந்த வாமி குதிரைகளையும் அவருக்கு தேவையான பொன் பொன்னும் பொருளும் பணத்தையும் அவருக்கு தேவையான மரியாதை செஞ்சு அவரோட குடிலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு இந்த புராண கதைகள்ல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, பெற்றோர்கள் செய்த பாவம் பிள்ளையை வந்து சேருமா?
அப்படிங்கிறது, அதுவும் மூத்த பிள்ளைகளை வந்து சேருமா அப்படிங்கிறத இந்த டாபிக்கோட தலைப்பா இருந்தது. இந்த புராண கதையில நான் படிச்ச ஒரு கதையை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அந்த கதையில அவங்க போட்டிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியவங்க பெரியவங்கள நம்ம பெற்றோர்கள் அம்மா அப்பா செஞ்ச பாவம் வந்து பிள்ளையில போய் சேரும் அப்படிங்கிறது இந்த கதை மூலமா தெரியறதா அந்த புராண கதையில சொல்றாங்க. அதாவது இவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் இருந்த பரிஷத் ராஜா வந்து அவரோட மனைவி இறந்ததுக்கு வந்து தவளைகளை பூரா கொன்னு தவளைகளோட சாபத்தை வாங்கிட்டாரு. தவளைகளோட சாபத்தை வாங்கினது அந்த சாபம் என்ன யாருக்கு போயிருக்குது? அவரோட மூத்த மகனுக்கு போயிருக்குது. அதனாலதான் அவர் அவர் போய் அந்த முனிவர்கிட்ட குதிரை வாங்கவும் அந்த குதிரையை திருப்பி தரமாட்டேன்னு அவருக்கு புத்தி போகவும் இந்த முனிவர் சாபமிட்டு அவரை அவரை கொன்னுறாரு. ரெண்டாவது அதனால அந்த தவளை கொன்னதுனால அவர் செய்த பாவம் அவரோட மூத்த மகனுக்கு போய் சேர்ந்துருச்சு. ரெண்டாவது தம்பியா இருந்த ராஜா அரசவை ஏற்றப்போ அவராவது என்ன பண்ணியிருக்கணும்? அவரும் அதே தவறு செஞ்சதுனால அந்த முனிவர் மேல அம்பு விட்டதுனால அவர் செய்த பாவம் என்ன இருக்குது? அவரோட மூத்த பிள்ளையான பத்து வயசு மகன்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. இந்த கதையிலிருந்து நம்ம ச தாய் தகப்பன் செய்கிற பாவ புண்ணியங்கள் மக்களை போய் சேரும் அப்படின்னு இந்த புராணத்துல சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியல. இந்த கதையில இருக்கிற நான் கதை புராண கதையை தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இது நானா உருவாக்கின கதையில புராண கதைகளை நான் படிச்சது எனக்கு தெரிஞ்சிட்டதை நான் உங்கள்கிட்ட பகிரணும்னு ஆசைப்பட்டுட்டு இந்த பதிவுல உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். உங்களோட அபிப்பிராயங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த கதை விருப்பப்பட்டால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி அடுத்த ஒரு புராண கதையோட நல்ல கருத்துக்கள் உள்ள கதைகளோட நான் உங்களிடம் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.